தாஜ் ஓட்டலில் மது மாது கூத்து, விஜய் சேதுபதி மகன் உல்லாசம். யாருடைய பின்புலமும் இல்லாமல் கூத்துப்பட்டறையில் கணக்காளராக பணிபுரிய ஆரம்பித்து குறும்படங்களில் நடித்து தென்மேற்கு பருவக்காற்று என்ற தேசிய விருது பெற்ற தமிழ் திரைப்படத்தில் ஹீரோவாக அறிமுகமானவர் நடிகர் விஜய் சேதுபதி. தன் கடினமான உழைப்பால் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், பாடலாசிரியர், வில்லன், குணச்சித்திர நடிகர் என்று பலதரப்பட்ட முகங்களை கொண்டவர் நடிகர் விஜய் சேதுபதி. இவருடைய கடின உழைப்பால் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என்று அனைத்து திரைப்படங்களிலும் முக்கிய வேடங்களில் நடித்து மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர். படம் எவ்வளவு சுமாராக இருந்தாலும், எத்தனை பேர் நடித்திருந்தாலும் இவருடைய முகமும் வசீகரமும் கதாபாத்திர தேர்வும் அதனின் நடிப்பும் மக்கள் மனதில் ஒரு தனி அடையாளத்தை அவருக்கு கொடுத்து வருகிறது. இவரின் மகனான சூர்யா சேதுபதி நடிப்பில் ஜூலை 4ஆம் தேதி வெளியாக இருக்கும் பீனிக்ஸ் என்ற திரைப்படத்தில் ஹீரோவாக அறிமுகமாகிறார். இந்த திரைப்படத்திற்காக பெய்ட் ப்ரமோஷனில் இறங்கியிருக்கிறார் விஜய் சேதுபதி என்றும் கூறப்படுகிறது. தன்னுடைய மகன் சூர்யா சேதுபதியை ப்ரமோட் செய்யும் விதத்தில் என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்கிறார் விஜய் சேதுபதி என்றும் கூறப்படுகிறது. மேலும் சூர்யா சேதுபதியின் முதல் செய்தியாளர் சந்திப்பிலேயே அப்பா வேற நான் வேற என்று அவர் வெகுளித்தனமாக கூற, அதுவே சோசியல் மீடியாவில் அவரை பற்றிய நெகட்டிவ் கமெண்ட்டுகளை அள்ளி தெளிக்க ஆரம்பித்தது. தற்பொழுது நடைபெற்ற பட ப்ரமோஷனுக்காக வாயில் பபிள்கம்மை மென்று கொண்டு ஆட்டிடியூட் காட்டி அவர் ரசிகர்களிடம் கை குலுக்கும் வீடியோக்களும் வெளிவந்து இன்னும் ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகல, அதுக்குள்ள எவ்வளவு பண்ணிட்டார்னு இவ்ளோ ஆட்டிடியூட்னோ சோசியல் மீடியாவில் மீண்டும் நெகட்டிவ் கமெண்ட்டுகள் வெளிவர ஆரம்பித்தது. இவர்கள் வைத்திருக்கும் பெய்ட் ப்ரமோஷனின் இன்ஃபுளுசர்களுக்காகவே தாஜ் ஹோட்டலில் பிரம்மாண்ட விருந்து வைக்கப்பட்டதாகவும் மது மாது என்று சகல ஏற்பாடுகளும் அந்த விருந்தில் ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் தன் மகனை ப்ரமோட் செய்ய எல்லா விதமாகவும் இறங்கியிருக்கிறது விஜய் சேதுபதியின் படை என்றும் கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் இவர் பபிள்கம்மை மென்று கொண்டு ஆட்டிடியூட் காட்டி கைகுலுக்கும் வீடியோக்கள் மீண்டும் சோசியல் மீடியாவில் அதிகமாக பகிரப்பட ட்ரோல்களும் நெகட்டிவ் கமெண்ட்டுகளும் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த ட்ரோல் செய்யும் சோசியல் மீடியா பக்கங்களையும் யூடியூப் பக்கங்களையும் டார்கெட் செய்து இந்த இன்ஃபுளுசர்ஸ் படை ஸ்ட்ரைக் அடிப்பதாகவும் செய்தியாளர்கள் சந்திப்பில் நடிகர் விஜய் சேதுபதியிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அப்படி எதுவும் நடந்திருக்காது, அப்படி நடந்திருந்தால் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் என்றும் தன் மகனுக்காக மன்னிப்பும் கேட்டிருக்கிறார் நடிகர் விஜய் சேதுபதி. மேலும் சினிமாவில் ஜெயிப்பதற்கு திறமையுடன் நாவடக்கமும் பேச்சு திறமையும் உடல் மொழியும் மிகவும் முக்கியம் என்றும் கொஞ்சம் அடக்கி வாசிடா தம்பி என்கிற ரேஞ்சில் நடிகர் விஜய் சேதுபதி மகன் சூர்யா சேதுபதிக்கு அட்வைஸ் கொடுத்திருப்பதாகவும் சினிமா வட்டாரங்களில் பேச.